வணக்கம் மக்களே. மாலை ஆறு மணிக்கு வெளியான செய்திகள். சோஷியல் மீடியா சாட் ஜிபிடியை பயன்படுத்தி போலி ஆதார் கார்டு மற்றும் பான் கார்டு உருவாக்கப்படுவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. போலி Aadhaar card, PAN card A I தொழில்நுட்பத்தின் தவறான பயன்பாட்டால் உருவாகும் பாதுகாப்பு அபாயங்களை வெளிக்கொணர்கிறது. வீட்டு உபயோக எரிவாயு சிலிண்டர் விலை ஐம்பது உயர்வு. நாடு முழுவதும் புதிய விலை அமல். மத்திய பெட்ரோலியத்துறை அமைச்சர் அறிவித்தபடி வீட்டு உபயோக எல்பிஜி சிலிண்டர் விலை ஐம்பது உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மானிய விலையில் சிலிண்டர் பெறுவோருக்கு புது டெல்லியில் விலை எட்டு நூற்றி எண்பத்து மூன்று ஆகவும் சென்னையில் எட்டு நூற்றி அறுபத்து எட்டு ஆகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முந்தைய விலை எட்டு நூற்றி பதினெட்டு ரூபாய். உஜ்வாலா திட்ட பயனாளிகளுக்கான விலை ஐந்து நூற்றி ஐம்பது ரூபாய் ஆக குறைக்கப்பட்டுள்ளது. நகரங்களுக்கு ஏற்ப விலை மாறுபடும் நிலையில் மும்பையில் எட்டு நூற்றி ஐம்பத்து மூன்று ரூபாய் மற்றும் கொல்கத்தாவில் எட்டு நூற்றி எழுபத்து ஒன்பது ரூபாய் என விற்பனை நடைபெறும். தமிழகத்தில் ரேஷன் கடைகளுக்கு மூன்று நாட்கள் விடுமுறை. பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. தற்போது மகாவீர் ஜெயந்தி ஏப்ரல் பத்து மற்றும் தொடர்ந்து ஏப்ரல் பதினொன்று, பன்னிரண்டு ஆகிய தேதிகளில் ரேஷன் கடைகளுக்கு மூன்று நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வியாழன், வெள்ளி, சனி என தொடர்ச்சியான மூன்று நாள் விடுமுறையாக இருப்பதால் பொதுமக்கள் முன்னதாகவே தேவையான பொருட்களை திட்டமிட்டு வாங்குமாறு அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. பான் ஆதார் இணைப்பு அவசியம். டிசம்பர் இறுதி நாள் மத்திய நேரடி வரிகள் வாரியம் தெரிவித்த முக்கிய அறிவிப்பின்படி ஆதார் பதிவு அடையாள எண் மூலம் பான் அட்டை பெற்ற நபர்கள் தங்களின் ஒரிஜினல் ஆதார் எண்ணை டிசம்பர் முப்பத்தொன்றாம் தேதிக்குள் வருமான வரித்துறை இணையதளம் மூலமாக அல்லது அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியின் உதவியுடன் புதுப்பிக்க வேண்டும். இந்த இணைப்புக்கு அபராதம் இல்லை. கடைசி நாளை தவறவிட்டால் வருமான வரி தாக்கல், வங்கி சேவைகள், சொத்து பரிமாற்றங்கள் போன்ற முக்கிய நிதி நடவடிக்கைகள் பாதிக்கப்படும். ஆகவே பான் பெற்றவர்கள் உடனடியாக ஆதார் எண்ணை இணைக்க வேண்டியது மிக அவசியம். மாதாந்திர வருமானத் திட்டம். ஒருமுறை முதலீடு, மாதம் ஐந்து ஆயிரத்து ஐநூறு வருமானம். நம்பகமான நிலையான வருமானம் தேடுபவர்களுக்கு சிறந்த வாய்ப்பாக ஏழு புள்ளி நாலு சதவிகிதம் வட்டி விகிதத்தில் மாதாந்திர வருமானத் திட்டம் மந்த்லி இன்கம் ஸ்கீம் அறிமுகமாகியுள்ளது. வெறும் ஆயிரம் ரூபாய் முதலீட்டில் துவங்கி தனிக் கணக்குக்கு ஒன்பது லட்சம், கூட்டுக்கணக்குக்கு பதினைந்து லட்சம் வரை முதலீடு செய்யலாம். ஐந்து ஆண்டுகள் காலத்திற்கான திட்டத்தில் ஒரு லட்சம் முதலீடு செய்தால் மாதம் சுமார் ஐந்து ஆயிரத்து ஐநூறு வருமானம் கிடைக்கும். மொத்தமாக மூன்று லட்சம் முப்பத்து மூன்று ஆயிரம் வட்டி பெற வாய்ப்பு உள்ளது. ஒருமுறை முதலீடு செய்து மாதந்தோறும் வருமானம் பெற விரும்பும் சேமிப்பாளர்களுக்கான சிறந்த தேர்வாக இது அமைகிறது. ரேஷன் ஊழியர்கள் கோரிக்கைகள் மற்றும் கருப்பு சட்டை போராட்டம் முக்கிய முடிவுகள். தமிழகத்தில் ரேஷன் ஊழியர்கள் வலியுறுத்தி வரும் முப்பது அம்ச கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என கூறி இன்று மாநிலம் முழுவதும் கருப்பு சட்டை அணிந்து வேலைநிறுத்தப் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
ரேஷன் கடைகளில் சரியான எடையில் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட வேண்டும், விற்பனை முனைய கருவியை தராசுடன் இணைக்க வேண்டும் மற்றும் பொது விநியோகத்திற்கான தனித்துறை அமைக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தியதையும் அவை தீர்க்கப்படாததாலும் போராட்டம் கடுமையாகியுள்ளது. மாநில தலைவர் ஜெயச்சந்திர ராஜா தெரிவித்ததாவது, குடோன்களில் இருந்து எடை குறைவாக உணவுப் பொருட்கள் அனுப்பப்படுவதால் கடைகளில் பின்விளைவுகள் ஏற்படுகின்றன. எனவே குடோன்களிலேயே கம்ப்யூட்டருடன் இணைந்த தராசுகள் அமைக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். இந்த போராட்டம் காரணமாக பல மாவட்டங்களில் ரேஷன் பொருட்கள் விநியோகத்தில் தடை ஏற்பட்டுள்ளது. விடியல் பயணம் ஆண்களுக்கும் விரிவாக்கம் நடைபெறுமா? அமைச்சர் சிவசங்கர் பதில். தமிழகத்தில் பெண்களுக்கு வழங்கப்படும் இலவச பேருந்து பயணத்திட்டமான விடியல் பயணம் திட்டம் மகளிர் மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் தினசரி சுமார் ஐம்பத்தி ஏழு பத்தொரு லட்சம் பெண்கள் பயனடைவதாகவும் மாதத்துக்கு ஆறாயிரம் வரை சேமிப்பு செய்ய முடிகிறது என அரசு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் ஆண்களுக்கும் இந்த திட்டம் அமலாக்கப்படுமா என்பது குறித்து தமிழக சட்டப்பேரவையில் கேள்வி எழுந்தது. இதற்கு பொதுமக்கள் போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் பதிலளிக்கையில், பெண்கள் ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருந்ததனால் பெரியார் கொள்கையின் அடிப்படையில் அவர்களின் மேம்பாட்டிற்கு இந்த இலவச பயணத் திட்டம் உருவாக்கப்பட்டது. அரசின் நிதிநிலை சீராகும் பொழுது ஆண்களுக்கும் இந்த திட்டத்தை வழங்க பரிசீலிக்கப்படும் எனத் தெரிவித்தார். இதனால் தற்போதைக்கு ஆண்களுக்கு இத்திட்டம் வழங்கப்படுவது உறுதி செய்யப்படவில்லை என்றாலும் எதிர்காலத்தில் அது அரசின் நிதிநிலையைப் பொறுத்து அமையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தங்கம் அண்ட் வெள்ளி விலை குறைவு, முதலீட்டாளர்களுக்கு நல்ல வாய்ப்பு. தங்கத்தின் தற்போதைய விலை நிலவரம்: இருபத்திரண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒன்று கிராம் எட்டு ஆயிரத்து இருநூற்று இருபத்து ஐந்து, ஒன்று சவரன் எட்டு கிராம் அறுபத்து ஐந்து ஆயிரத்து எட்டு நூறு ரூபாய், இருபத்தி நான்கு கேரட் தூய தங்கம் ஒன்று கிராம் எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டு ரூபாய், ஒன்று சவரன் எழுபத்து ஒன்று ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து ஆறு ரூபாய். வெள்ளி விலை ஒன்று கிராம் நூத்தி இரண்டு ஒன்று குறைவு, ஒன்று கிலோ ஒரு லட்சத்து இரண்டு ஆயிரம் ரூபாய். இதுபோன்ற தங்க விலை சரிவுகள் திருமணங்கள், முதலீடு அல்லது சேமிப்பு நோக்கில் இருப்பவர்களுக்கு சிறந்த சந்தர்ப்பமாக இருக்கலாம். ஆனால் சர்வதேச சந்தை மற்றும் அரசியல் நிலவரங்கள் தங்க விலையை பாதிக்கக்கூடியவை என்பதால் முதலீடிற்கு முன் நிபுணர் ஆலோசனையை பெறுவது நலமாகும். நன்றி, வணக்கம்.